அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸின் இப்ரத்துல்லா அம்மாபாத். இந்த காலகட்டம் என்பது எல்லாருக்குமே தேவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதுவும் நமது தேவைகள் பெருகிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் நிறைய பேருக்கு இந்த துனியா வாழ்க்கையில் நடக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஆசைகள் தான். ஆனால் இன்னும் சிலருக்கு நாளை ஆகிரத்தில் உள்ள தேவை என்று அப்படிப்பட்ட ஆசைகளும் இருக்கிறது. இந்த துனியாவில் உள்ள நமது தேவைகளும் பூர்த்தியாக வேண்டும், நாளை ஆகிரத்தில் உள்ள தேவைகளும் நமக்கு பூர்த்தியாகி கிடைக்க வேண்டும். இந்த துனியாவில் நமக்கு தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் என்றால் நமது வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு தேவைதான். நாளை மறுமை வெற்றி பெற வேண்டுமானாலும் அதற்கும் இந்த துனியாவில் நாம் அனைத்தையும் சம்பாதித்தாலே நாளை மறுமையிலும் நாம் வெற்றி அடைவோம். அதற்கு வேண்டி நல்ல ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தேவைகளெல்லாம் ஒன்று பூர்த்தியாகி கிடைக்க பலரும் பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. பல வழிகளிலும் அவருடைய பயணத்தை அவர்கள் தொடங்குகின்றார்கள். இந்த காலத்தில் நாம் பல நேரங்களில் டிவி ஆனாலும் அல்லது நியூஸ் பேப்பர் ஆனாலும் திறந்து பார்த்தவுடன் கிடைக்கக்கூடியது ஹராமான வழிகளில் உள்ள பாதையை தான். ஹராமான வழிகளில் அவர்கள் பயணம் செய்து, அதாவது கஞ்சா மூலமாக இன்னும் பல வழிகளில் அவர்களுடைய தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்ய தொடங்கிவிட்டார்கள். பலருக்கும் பல சிரமங்களை கொடுத்து அவர்களுக்கு தேவையான பணத்தை அவர்கள் சம்பாதிக்கின்றார்கள். இன்னும் சிலர் இந்த காலத்திலும் அவர்கள் தேவைகள் நடந்து கிடைப்பதற்கு ஏதாவது மந்திரவாதிகளை சென்று பார்த்து அப்படி அவர்கள் தேவைகளை பூர்த்தியாக முயற்சி எடுக்கின்றார்கள். இந்த இரண்டு வழிகளுமே ஹராமானதுதான். நமது துனியா தேவையானாலும் ஆகரத்தில் உள்ள ஒரு தேவையானாலும் தீனான வழியில் நாம் பயணம் செய்து அந்த ஒரு தேவை பூர்த்தி செய்ய நாம் முயற்சி எடுக்கும் போதே அல்லாஹு தாலா நமக்கு வெற்றியை தருவான். இன்னும் நமது வாழ்க்கையில் அது என்றென்றும் நிலை நிற்கும் மன சமாதானத்தோடு உள்ள ஒரு வாழ்க்கையை நமக்கு இருக்கும். நமது வாழ்க்கையில் நாம் வெற்றிகளை சந்திக்க தொடங்குவோம். இந்த தீனான வழியில நமது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்ய நாம் முயற்சி எடுக்கும் போது அல்லாஹு தாலா எந்த ஒரு இடத்திலும் நமக்கு தோல்வியை தரமாட்டான். அல்லாஹு தாலா நமது நிலையை இன்னும் இன்னும் உயர்த்ததான் செய்வான். நமது ஹயரான தேவைகள் ஒன்று நடந்து கிடைப்பதற்காக மகான்கள் அவங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஒரு வீடியோ. புனிதமான யாசின் சூறாவை பற்றி, குரானின் இதயத்தை பற்றி தெரியாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சூரா யாசின் மட்டும் இல்லை, இந்த யாசின் சூறாவை ஓதிவிட்டு நாம் ஓத வேண்டிய ரொம்ப முக்கியமான வல்லமை மிக்க ஒரு துவாவும் இருக்கிறது. அந்த யாசின் சூறாவை ஓதிவிட்டு இந்த துவாவையும் ஓதினால் நமக்கு நாளைக்கே ஒரு தேவை இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு தேவை, ஒரு ஆசை, கண்டிப்பாக அது நாளை நமக்கு நடந்து கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது. அந்த ஒரு தேவை நமது வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்க வேண்டும், அது என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பகுதியாகும் அப்படின்னு இருந்தா நாலு யாசின் சூறாவை ஓதிவிட்டு இந்த ஒரு துவாவையும் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் துவா செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய அந்த தேவை நடந்து கிடைக்கும். இன்னும் ஹிஜாபத்து உறுதியான ஒரு விஷயமாகும். இனி அந்த சக்தி பெற்ற துவா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்து கொள்ளுங்கள், இல்லைன்னா எதுலையாவது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கும்போது இன்னும் அது உங்களுக்கு சேஃபாக எப்போ வேண்டுமானாலும் எடுத்து ஓதுவதற்கு உதவியாக இருக்கும்.
யாசீன் சூரா என்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சூறாவாகும். நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது குரானின் கல்பு என்று. குரானுக்கு ஒரு இதயம் என்றால் அது யாசீன் சூரா. இந்த யாசீன் சூரா என்பது எல்லாருமே ஓதக்கூடியவர்கள் தான். ஒரு நாளில் ஒரு தடவையாவது ஓதாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. அதே போல் நிறைய பேர் மகரிப்புடைய தொழுகை தொழுதுவிட்டு அந்த பரக்கத்து நிறையக்கூடிய நேரத்தில் சூரா யாசீன் ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் சிலர் இஷாவை தொழுதுவிட்டு ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் சிலர் அல்லாஹ் அதிக பரக்கத்தை பொழியக்கூடிய ஃபஜருடைய நேரம் ஃபஜர் தொழுகையை தொழுதுவிட்டு யாசின் சூரா ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த சூரா யாசின் நமது தேவைகளும் நமது ஆசைகளும் பூர்த்தியாகி கிடைக்க நமக்கு இறைவன் தந்த ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம் இந்த சூரா யாசீனை. மன் கரா யாசின் அர்பா மராத்தின், நாலு யாசின் சூரா ஓதுங்கள். இந்த நாலு யாசின் சூரா ஓதும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. நாலு யாசின் சூரா ஓதும் போதும் இடையில் எந்த ஒரு பேச்சும் பேசக்கூடாது. உங்களுக்கு பேசக்கூடிய சூழ்நிலைகள் நீங்கள் ஏற்படுத்தாத வகையில் நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அதை போலவே நல்ல சுத்தமான இடத்தில் அமர்ந்து அந்த இடத்தை நல்ல சுத்தப்படுத்தி நல்ல சுத்தமான இடத்தில் இருந்து ஓதுங்கள். நீங்களும் நல்ல சுத்தமான ஆடை அணிந்து யாரிடமும் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இதை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த நாலு யாசின் ஓதும் போதும் உங்களிடத்தில் ஒலு இருக்க வேண்டும். ஒலு செய்துவிட்டு ஓத தொடங்கிக் கொள்ளுங்கள். அதன் பின்பு ஒரு முக்கியமான துவா இருக்கிறது. அந்த துவா தான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியும். இந்த ஒரு துவாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைனா ஏதாவது நோட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்க்ரீன்ஷாட்டாக இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த ஒரு துவாவின் சிறப்பு, நீங்கள் இதை ஒரு இரண்டு மூன்று நான்கு தடவை ஓதி ஓதி வரும்போது உங்களுக்கு அது மனப்பாடமாகிவிடும். நீங்களே அது பார்க்காமல் ஓதக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வந்துவிடும். இனி உங்களுக்கு எந்த ஒரு தேவை நடந்து கிடைக்க வேண்டுமோ அந்த தேவையை நீங்கள் மனதில் நேயத்தாக வைத்துக்கொண்டு மகரிப்புடைய தொழுகையை முடித்துவிட்டு அந்த இடத்திலிருந்து ஒலுவோடி அமருங்கள். நாலு யாசின் சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இந்த ஒரு துவாவையும் ஓதி நீங்கள் துவா செய்யுங்கள். இனி அந்த சக்தி பெற்ற துவா, சுபஹானல் முன்ஃபஸி அன் குல்லி மதியூன், சுபஹானல் முஃபரஜி அன் குல்லி மஹசூன், சுபஹான மன் அம்ரு பைனல் காஃபி வன்னூன், சுபஹான மன் இதா அரத ஷயன் அன் எகூல லஅகுன் ஃபயகூன், யா முஃபரஜல் ஹுமூம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா சையிதினா முஹம்மதீன் வ ஆலா வஃப்ஹல்லி கதா வ கதா. மறுபடியும் ஓதுகிறேன். சுபஹானல் முன்ஃபஸி அன் குல்லி மதியூன், சுபஹானல் முஃபரஜி அன் குல்லி மஹசூன், சுபஹான மன் அம்ரு பைனல் காஃபி வன்னூன், சுபஹான மன் இதா அரத ஷயன் அன் எகூல லஅகுன் ஃபயகூன், யா முஃபரஜல் ஹுமூம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா சையிதினா முஹம்மதீன் வ ஆலா வஃப்ஹல்லி கதா வ கதா.
நாலு யாசின் சூறாவை ஓதிவிட்டு இந்த ஒரு துவாவையும் ஓதி பிரார்த்தனை செய்யும் போது அந்த அடியானின் ஹாஜத்தை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான் என்பதாகும். இறைவனின் சக்தி பெற்ற இரண்டு நாமங்கள் வரக்கூடிய ஒரு துவாவாகும் இது. இன்னும் சலவாத்தும் அடங்கியுள்ள ஒரு துவாவாகும் இது. அப்போ நமக்கு இப்போ நாளை காலையிலே ஒரு தேவை நமக்கு நடந்து கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது. இப்போ நம் பலருக்கும் பல விதமான தேவைகள். இப்போ சிலருக்கு ஒரு நபருடைய கையிலிருந்து ஒரு சிக்னேச்சர் வேணும், அவர்களுடைய ஒரு கையெழுத்து வேண்டும். அது இல்லைனா ஒரு நபருடைய கையிலிருந்து நமக்கு கொஞ்சம் பணம் வர வேண்டி இருக்கிறது, அல்லது நாம் கடன் கொடுத்தது நமக்கு திருப்பி கிடைக்க வேண்டும், அல்லது யாரிடமிருந்தாவது ஒரு வார்த்தைக்கு வேண்டி நாம் காத்திருப்போம், அந்த ஒரு அந்த ஒரு செய்தி நமக்கு வர வேண்டும், இல்லைனா நமக்கு விசா ரெடியாக வேண்டி நாம் காத்திருப்போம். இப்படி பல பல தேவைகள் நமது வாழ்க்கையில் உண்டு. ஒரு ஹயரான தேவைக்கு எந்த ஒரு விஷயமும் ஹயரானதாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு வேதனைப்படுத்தி அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுத்து அந்த ஒரு செய்தி நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எந்த ஒரு காரியமும் இருக்கக்கூடாது. அப்போது எந்த ஒரு தேவையும் இப்போ நாளையே நடந்து கிடைக்க வேண்டும், அல்லது இரண்டு நாட்களில் எனக்கு அந்த காரியம் நடந்து கிடைத்தே இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேவைக்கு நெய்யத்து வைத்து ஓத வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், கடன் கொடுத்திருக்கிறேன், அவங்க ஒரு டேட்டு சொன்னாங்க, ஆனால் இன்னும் அந்த டேட்டில் எனக்கு திருப்பி கிடைக்கவில்லை, அந்த ஒரு காரியமாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு தேவைக்காக ஒருவரிடம் உங்களது நகையை கொடுத்துருக்கிறீங்க, அந்த நகையை அவங்க திருப்பி தரவில்லை, அப்படி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சீக்கிரம் நடந்து கிடைக்க வேண்டிய ஒரு தேவைக்காகவும் மகரிப்புடைய தொழுகை அழகாக தொழுங்கள். நாலு யாசின் சூறாவை ஓது ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இந்த ஒரு துவாவையும் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் கைகளை உயர்த்தி துவா செய்யுங்கள். எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். யாசின் சூறாவின் சக்தி கொண்டும் இன்னும் நீங்கள் ஓதக்கூடிய இந்த துவாவுடைய சக்தி கொண்டும் அஸ்மால் உஸ்னா அடங்கியுள்ள ஒரு துவாவாகும் இது. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹு தாலா பதிலளிப்பான். நமது எல்லாருடைய தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவானாக. இன்னும் உங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்தனைகளிலும் கஷ்டப்படக்கூடிய எல் எல்லாவற்றையும் இழந்து தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் ஒரு பள்ளிவாசல் கூட இல்லாமல் அவதிப்படக்கூடிய பாலஸ்தீன் மக்களுக்காக அல்லாஹு தாலாவிடத்தில் கண்டிப்பாக துவா செய்யுங்கள். அவர்களுக்கு வேண்டி ஒரு நிமிடத்தையாவது நீங்கள் ஒதுக்குங்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா வெற்றியை கொடுப்பானாக. மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.